மக்கள் வணக்கம், மக்கள் சக்தி நேயர்களே. அதாவது ஏமாற்றுபவன் ஏமாற்றிக்கொண்டே இருப்பான், ஏமாறுபவன் ஏமான்று கொண்டு ஏமாந்து கொண்டே இருப்பான். ஏமாற்றாதே ஏமாற்றாதே அதை சொல்கிறதுக்கு முன்னாடி ஏமாறாதே ஏமாறாதே அதை தான் சொல்லணும். இப்போ புது ட்ரெண்டு ஏமாற்றம் டிஜிட்டலில் வருதுங்க. அதாவது இப்போ தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் வரப்போகிற வருடங்களில் எவ்வளவோ ஒரு ஆயிரத்துக்கு மேலே டிஜிட்டல் டீச்சிங் சீட்டிங் வரும், டிஜிட்டல் சீட்டிங் ஓ பல மக்கள் ஏமாறுவாங்க இதில் அப்படின்னு ஒரு இது சொல்லியிருந்தார். பூ அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக பல மக்கள் டிஜிட்டலில் ஏமாற வாய்ப்பு உண்டு, இவ்வளவு பர்சன்டேஜ் ஏமாறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர் பேச்சில். அவர் நல்ல பெரிய மனுஷனாக இருக்கிறதுனால டீசெண்டாக ஏமாறாதீங்க, இப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் வரும், அதை பார்த்து ஏமாறாதீங்கன்னு சொல்கிறதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்காரு. ஏஐ மூலியமாக நிறையா ஏமாற்றங்கள் வரும். என்ன போல் இன்னொருத்தரை வைப்பாங்க, அதெல்லாம் இருக்குது இல்லையா, அது நம்மளே பார்க்குறோம். நம்ம தலையை வெட்டி இன்னொரு இதில் வைக்கிறது, நம்ம பேசுகிற மாதிரி வைக்கிறது, அதுவும் ரொம்ப நான் நுணுக்கமாக பண்ணுறவங்கெல்லாம் பயங்கரமாக நானே பண்ணினா மாதிரி பண்ணுவாங்க. நானே சும்மா இந்த துக்கடா வீடியோலேயே நானே கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுறேங்கும் போது இதில் எக்ஸ்பீரியன்ஸாக இன்டலெக்சுவலாக அதை யூஸ் பண்ணுற டெக்னிக்கலாக தெரிகிறவங்கள எப்படிலாம் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சீட்டிங் வரப்போகிறது, டிஜிட்டல் சீட்டிங், போயிடாதீங்க. ஆரம்பம் வந்து டிரான்சிஸ்டர் உங்களுக்கு பரிசாக வரும்ன்ட்டு செங்கக்கல் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த பாயில் உங்களுக்கு உடல் வலியே போகும் அப்படின்ட்டு ஒரு மேக்னெட்டிக் இதுன்னு அதில் ஏதோ கதை விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் மல்டி மார்க்கெட்டிங் இது மாதிரிலாம் பல கதைகள் இருக்குது, பல ஏமாற்றங்கள் இருக்குது. நம்மளால் உழைக்க முடியாது, அதுக்கு பண்ண முடியாது. ஆனால் நம்மள பண்ணிடுவோம், நம்ம வந்துடும், நீங்கள் இதை பண்ணினா போகிறோம், நீங்கள் கார் வாங்கிடலாம் அது வாங்கிடலான்னு ஏமாற்றம் நிறையா வாயால் புழுகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக புதுசு புதுசாக சொல்கிறாங்க பாருங்கள். ஏம்மா இப்படிலாம் ஏமாத்துறதுக்கெலாம் வராங்க, எப்படின்னே சொல்ல தெரியல. இப் இதை பற்றி அதாவது நீங்கள் ஜாலியாக இருக்கிற நேரத்துக்கு நகைச்சுவையும் செய்திகள் கேட்குறதுக்கு செய்திகளும் இது மாதிரி உங்களை வந்து, அதுவும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், எனக்கு வர சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ஏமாந்துடக்கூடாது. அவங்க ஏமாறாமல் இருக்கிறதுக்கும் நல்ல விழிப்புணர்வு, பல சோஷியல் ப்ராப்ளம்ஸ், சோஷியல் ஈவில்ஸ்லேருந்து விழிப்புணர்வு கொடுக்கறது ஒரே சேனல் மக்கள் சக்தி சேனல் தாங்க. நீங்கள் ஆளை பார்த்து எடை போடாதீங்க, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, நீங்கள் ஏமாறாமல் எதில் ஏமாறாமல் இருக்கணுங்கிறத சொல்கிறேன். வாங்க வந்து பாருங்கள். துளி கூட ஆசைப்பட்டுறாதீங்க.
உலகத்திலேயே மிக சிறந்த யூடியூப் சேனல் எது என்று கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லுமே, அது மக்கள் சக்தி சேனல் என்று. மக்கள் சக்தி.
இன்னைக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுத்து எனக்கு. மக்கள் சக்தி உறவுகளே, நம் உறவுகள் வந்து ஏமாறக்கூடாது. நாம் வந்து ஒன்றும் உழைச்சி சாப்பிடணும். நம்மளுடைய புத்தியை யூஸ் பண்ணி நல்ல விதமாக போய் நமக்கு சம்பாத்தியம் வேணும். ஒரே செகண்டில் ஒரு கோடி வரணும், ரெண்டு கோடி வரணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க நிச்சயம் ஏமாறுற ஒரு திட்டம் இப்போ வந்துட்டுருக்கு. ஏமாற்றுபவர் ஏமாற்றி கொண்டு தான் இருப்பார். நான் எச்சரிச்சுட்டேனே அப்படிம்பார். அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லும், நான் எச்சரிச்சுட்டேன், உங்களுக்கு இவ்வளவு பேர் ஏமாற போகிறாங்கன்னு சொல்லியிருக்கேன், டிஜிட்டல் இதில் ஏமாற போகிறாங்கன்னு சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கை கழுவிட்டு நீட்டாக போயிடுவாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, crypto கரன்சி அதில் தயவு செஞ்சு இன்னைக்கு வந்திருக்குங்க நியூஸு. அம்பானியோட பையன் இப்போ கல்யாணம் ஆச்சு, அவர் சொல்கிறாராம், நான் வேலையே இல்லாமல் நான் இவ்வளவு சம்பாதிக்கிறேன், why people are like this, ஏன் ஏழையாகவே இருந்துகிட்ருக்காங்க அவங்க, ஏழையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன லாபத்தை கண்டாங்க, சும்மா உட்காண்டே சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி அந்த ரிப்போர்ட்டர் கேட்குறாராம் அவரை, அப்படியா எப்படி சொல்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற, இன்னும் கிவ் your mobile அப்படின்னு சொல்லி just invest twenty one thousand பாருங்கள், கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் வருது பாருங்கன்ட்டு ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் அவருக்கு வர மாதிரி எப்படி இது சாத்தியம் அப்படிங்கிறாராம். இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், சொன்னால் வந்து இந்தியன் எக்கானமி வே இதாகிடும், பீப்புளெலாம் வந்து என்ன லிங்க்குங்கிறத நான் சொல்ல மாட்டேன், அப்புறம் பீப்புளெலாம் வேலைக்கு போகாமல் போயிடுவாங்க அப்படின்னு அவர் ஒரு நாடகம் போட, இன்டர்வியூ கேட்குறவர் வந்து இதெல்லாம் வந்து நாங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டோம், இனிமேல் அது வரப்போகிறது, மக்கள் ஏர்ன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்று டாபிக் கொண்டு வராங்க. கூகுளில் அதை போடுறான். இதனால வந்து கவர்மெண்ட் அவரை அரெஸ்ட் பண்ண முடியுமா? முடியாது, ஏன்னா அது இல்லீகல் கிடையாது, அது லீகல் தான் அப்படிங்கிற மாதிரி முடிக்கிறாங்க. அப்போ நமக்கு வந்து ஒரு எண்ணம் வருது, ஓ அந்த அம்பானி குடும்பமே இப்படி சம்பாதிக்கும் போது ஏன் நம்ம சம்பாதிக்கக்கூடாது, ஏன் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. பேடவே பேடாதீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி எண்ணத்தில் பேடாதீங்க. அவங்க சொல்கிறாங்க இப்போ அப்படியே கவர்மெண்ட்டும் கை கழுவி விடுறது. அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஒரு இதில் சொல்கிறார், இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல, நீங்கள் எப்படி சகுந்தலா தாஸ் சொல்கிறீங்க, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க ஏமாற்ற வராங்கன்னு நான் சொல்லலை, ஏமா எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு தெரியல. அவங்க அப்படி சொன்ன உடனே இவர் பதில் சொல்கிறாராம், அந்த இல்லை இல்லை இந்தியன்ஸ் யாரும் இனிமேல் ஏழையாக இருக்கக்கூடாது, அவங்கெல்லாம் வந்து இனிமேல் பணக்காரங்களாக தான் ஆகணும். எப்படி ஒரு டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் நீங்கள் Invest பண்ணினா ஒரு மாதத்தில் நீங்கள் ஒரு கோடி கிட்ட சம்பாதிச்சிடலாமா? இப்படி ஒரு ஆசையை கொண்டு வந்து கொண்டு வராங்க. டுவெண்ட்டி ஒன் அதில் கீழெல்லாம் கமெண்ட்ஸ், ஆமாம் நானும் போட்டேன், what a wonder, within a month நான் ஒன் crore சம்பாதிச்சுட்டேன், இப்படிலாம் கமெண்ட் வருதுங்க. அவங்கெல்லாம் யாராக இருக்கணும், அந்த குரூப்லேயே உள்ள ஆளுங்களா, இதை பிளான் பண்ணி ஏமாற்றணும்னு முடிவு பண்ணி ஆரம்பிக்கிறவங்க குரூப்பாகவே இருக்கும். அப்படி டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் போட்டு ஒரு மாதத்தில் ஒன்றரை கோடி வருதுன்னா சந்தோஷம் தாங்க. அதில் யாராவது முயற்சி பண்ணி நீங்கள் வெற்றி அடைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நம் மற்றவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு நினச்சி பண்ணினீங்கன்னா சொன்னீங்கன்னா பண்ண ரெடி. ஆனால் உழைக்காமல் அந்த லட்சுமி என்ன அவ்வளோ சீக்கிரம் வந்துடுவாங்களா? லட்சுமி சரஸ்வதி இவங்களுக்கெல்லாம் எவ்வளவு போராட்டம் இருந்ததுன்னு நம்ம மூதாதையர்கள் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, இது வந்துட்டுருக்கு இப்போ அந்த சீட்டிங் வந்துட்டுருக்கு. ஏ ஒன் இதில் crypto கரன்சியில் Invest பண்ணுங்கள் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் பாருங்கள், அடுத்த செகண்ட் அடுத்த செகண்டில் வந்து உங்களுக்கு வந்து பணம் ஏறிட்டே இருக்கும் இப்படின்னு வருதுங்க. அநியாயமாக பார்த்துட்டு எனக்கு ஒரு ஆசை வந்தது, ஏய் தேவலமே ஒரு மாதத்தில் நம்ம நினச்ச மாதிரி கோடீஸ்வரியா இல்லாமே அப்படின்னு. எந்த டிவைஸ், அதாவது பணம் பிடுங்குறவன் நீ எப்படி வேணாலும் கொடுமா, நீ கேஷாக கொடு, ஜிபே பண்ணு, மொபைலில் கொடு, அது என்ன ரிஸ்ட் வாட்ச்லேருந்து அனுப்பு, அதுலேருந்து அனுப்பு, நாங்கள் எப்படி வேணாலும் அக்செப்ட் பண்ணுவோம்னு. ஏன்னா வாங்கிக்கிறவன் எப்படி வேணாலும் வாங்கிக்கிறேம்மா. அவன் கொடுக்கும்போது பாருங்க ஏமாற்றி விட்டுட்டு கை கழுவி போயிட விடுவான். மக்கள் சக்தி சேனல் என் மக்களுக்காக நான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறேன். இந்த இது வந்துட்டுருக்கு, போகாதீங்க. என்ன பெரிய மனுஷங்க தலைவர்கள் சொன்னாலும் அதில் போய் விடாதீங்க. இருபத்தி ஒன்றாயிரம் போயிடும். நான் ஓ இது ஒரு காலத்தில் கோல்டு காயின் ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லி அப்போ வந்து ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு சம்பாதிப்பாங்களாம் அப்படின்லாம் சொல்லி எனக்கு ஒரு ரிலேஷன் சொல்லின்னு இருந்தார். அப்போ நான் நினச்சேன், என்னடா என்னோட அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் ஃபினான்ஸ் மேனேஜர் ஏழாயிரத்தி ஐநூறு மாதம் சம்பாதிக்கிறான், நான் ஐயாயிரம் சம்பாதிக்கிறேன் மாதத்துக்கு, இது வந்து ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி ஐநூறுங்கிறானேன்ட்டு இப்படி யோசிக்கும் போது நானும் எங்கள் கணவரும் இது வந்து டூப்பு அப்படின்ட்டு, சரி அவன் மாட்டின்ட்டான், அந்த ரிலேஷன் மாட்டின்ட்டான், அவனை போய் எதுக்கு இது பண்ணணும் அப்படின்ட்டு, இல்லைப்பா நாங்கள் வரலப்பா, நாங்கள் சேரலை, எங்கள்கிட்ட காசு இல்லைன்னு நழுவிட்டோம். அவங்கள அவங்களுக்காக போட்ட மற்ற ரிலேஷன்லாம் அந்த கோல்டு காயினுக்காக ஏழாயிரத்து ஐநூறு போட்டு ஏமாந்தாங்க. அதே மாதிரி தாங்க இந்த crypto currencies லாம். தயவு செஞ்சு டிஜிட்டல் நமக்கு நல்லது பண்ணணும்னு போடாது போகாதீங்க. டிஜிட்டல் உங்களுக்கு நாமத்தை போட்டுரும். நீங்கள் யார்கிட்டையும் போக முடியாது, அது லீகலாக கிளைம் பண்ண முடியாது. சைபர் கிரைம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்பாங்க, ஒருத்தரும் ஒன்றும் பண்ண முடியாது. நமக்கு சம்பாதிச்சாதான் காசு, நமக்கு வர காசு தான் வர காசு, நம்ம உழைப்புக்கு தான் காசு. இதை மீறி நீங்கள் போனீங்கன்னா உங்கள் தலையெழுத்து, அவ்வளோதான். நான் மக்கள் சக்தி சேனல்லேருந்து நான் அம்பத்தூர் விசா உங்களை எச்சரிக்கிறேன். crypto கரன்சின்னு சொல்லி இப்போ வர்றது, இதுக்கு முன்னாடியே ரொம்ப நல்லவராட்டம் நம்மளுடைய பிரதமர் சொல்லிட்டார், டிஜிட்டல் இதில் வந்து எல்லாரும் ஏமாற போகிறாங்க, ஏமாறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்போ இந்த பக்கமாக இப்படி நடக்குது. இது யார் வந்தாலும் அங்கே அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால வேண்டாம், போக வேண்டாம் நம்ம, அவ்வளோதான். crypto கரன்சிக்கு போகாதீங்க. சொல்கிற மாதிரி இது எப்படி சம்பாதிக்க முடியும், I am wondering அப்படிங்கிறாங்க நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர். அதுக்கு அவர் சொல்கிறார், இல்லை இல்லை இது இல்லீகல் கிடையாது, இது எந்த டிவைஸ்லேயும் பண்ணலாம், இந்தியன்ஸ் ரிச் ஆகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதோட டெக்ஸ்ட்டை உங்களுக்கு பக்கத்துலேயே கொடுக்குறேன் பாருங்கள். ஏமாறாதீர்கள், ஏமாறாதீர்கள், ஏமாறாதே ஏமாறாதே. ஏமாற்றுறது கூட அவனோட ஸ்கில்லுங்களாம். ஏமாந்தோன்னு வச்சுக்கோங்க, நம்மளால் வெளியில் சொல்ல முடியாது. நான் ஏமாந்தது சொல்ல முடியுமா? இங்கே சொல்ல முடியாது, கேவலம். அது மாதிரி ஏமாந்தா கேவலம். ஏமாறியாதீர்கள். இந்த crypto கரன்சிக்கு போயிடாதீங்க. நான் அப்புறம்லாம் விழிப்புணர்வு ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க. ஒரு இதில் நம்மளுடைய நேரம் போச்சு, உங்களுக்கு அந்த நேரம் வர வேண்டாங்கிறதுக்காக சொல்கிறேன். தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. இப்போ நான் டிஸ்க்ளைமர்ஸ் கொடுக்கல, நானே இதாகவே சொல்கிறேன். இப்போ இந்த ப்ராடக்ட்டுக்காரங்க, நீ எப்படி எங்களை வந்து ஏமாற்றுக்காரர்கள்னு சொன்ன, உன்னை வந்து நாங்கள் அது பண்ணுறோம், அரெஸ்ட் பண்ணுறோம், அதுக்கு நீ ப்ரூவ் பண்ணு, நாங்கள் ஏமாற்றுக்காரர்கள்னு எப்படி எங்கள் பேரையே வச்சு நீ சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணால் கூட வரலாம், பண்ணட்டும், உள்ளே தான் போய் பார்ப்போமே, களி தான் தின்னு பார்ப்போமே. ஆனால் மக்கள் ஏமாறக்கூடாது. அது எப்படிங்க வந்து ஒரு அரை மணி நேரத்தில் மூவாயிரத்து ஐநூறு ஐயாயிரத்து ஐநூறு சம்பாதிச்சிருவோமா? இப்படிலாம் நம்ம கொஸ்டின் கேட்டால் நிச்சயம் வாங்க உள்ளே போகலாம், வாங்க நீங்கள் களி சாப்பிடுங்க, எப்படி நீங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நம்ம காசை வந்து கரைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. பார்ப்போம் என்ன தான் நடக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ ஒன்றுமே சொல்லாத கஸ்தூரி அவர்களை வந்து கைது பண்ணலையா?
அது மாதிரி ஏதோ ஒன்று காரணம், நீ வந்து அதை சொல்லிட்ட இதை சொல்லிட்ட இதுக்கு கா இதை சொல்லுன்ட்டு பத்து பதினஞ்சு வழக்குகளை போட்டு கைது கூட பண்ணலாம். பண்ணட்டுமே, பொய் தான் பார்ப்போமே. ஆனால் இந்த பொய்யதையும் பார்ப்போமே. இந்த பொய் என்ன பொய்னா, அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மூவாயிரத்து ஐநூறு சம்பாதிப்பேன்னு சொல்கிறாங்க. சரி, அப்படி நான் போயிட்டா யாராவது அதை எல்லாம் ஒரு கோடி ஒரு கோடி ஒரு கோடி சம்பாதிச்சு என்னை பெயிலில் கூப்பிட்டு வெளியில் வச்சு எல்லாம் பண்ணிடுங்க. வாங்க மக்கள் சக்தி சேனலை பார்ப்போம். சரி, நானே பயந்துட்டு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க. crypto கரன்சின்னு சொல்லலை, ஆ அதை செஞ்சு தரேன்னு சொல்லி நடுவில் அந்த புரோக்கர்ஸ் புரோக்கர்ஸ் வந்து crypto கரன்சியில் உங்களை போட்டு விட்றேன், நீங்கள் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் Invest பண்ணுங்கன்னு நடுவில் புரோக்கர்ஸ் ஏஜென்ட்ஸ் வராங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க போய் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளோ ரூபாய் சம்பாதிச்சிருக்க முடியாது, ஆனால் அவங்க வந்து இவ்வளோ ரூபாய் சம்பாதிக்கலாம், ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் ஐயாயிரத்து ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம், மூவாயிரத்து ஐநூறு சம்பாதிக்கலாம், ப்ரூஃப் இங்கே இருக்குது ப்ரூஃப் அங்கே இருக்குன்னு அவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் உண்மையாக crypto கரன்சி நமக்கு நல்லதே பண்ணுன்னு வச்சுக்கலாம். ஓகேயா? அப்படி சொல்லிக்கலாம். இப்படியும் சொல்லி பார்ப்போம், அப்படியும் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் ஏமாறாதீங்க. அதில் இருபத்தோராயிரம் ஒரு இண்டியன்ஸ் வந்து ரிச் ஆகலான்னு சொல்லி, இது இண்டியன்ஸ் ரிச் ஆகலான்னு சொன்னான்னா அங்கே இண்டியன்ஸ்ன்னு சொல்லும்போது யாரோ வெளிநாட்டவர்கள் இதை வந்து என்ன சொல்கிறது, பாலிடிக்ஸ் கலப்புற மாதிரி தான் இருக்குது. உங்கள் பணம் ஜாக்கிரதை. பணம் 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 பணம். உங்கள் பணம்னாலும் அது என் பணம், என் பணம்னாலும் உங்கள் பணம், நம் பணம் அத்தனையும். ஏன்னா அது உழைத்து வந்த பணம், அது ஏமாற்றி வந்த பணம் அல்ல. ஏமாறாதீர்கள்.